எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். இப்போது நான் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலேருந்து அக்கு வரைக்கும் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த உயிரெழுத்துக்கள். இதில் வந்து இந்த ஆ ஆ, இ ஈ, உ ஊ, ஏ ஏ, ஐ, ஓ ஓ, ஔ, அக்கு, இதை வந்து நம்ம சாதாரணமாக ஸ்கூலில் வந்து படிச்சிருப்போம். இதில் வந்து ஞான ரகசியங்கள்லாம் இருக்குது. இந்த ஒவ்வொரு எழுத்தும் வந்து நம்மளுக்குள்ளே இருக்க சக்கரங்களை வந்து ஆக்டிவேஷன் பண்ணும். முதல்ல ஆ ஆ பார்ப்போம். ஆ ஆன்றது மூலாதார சக்கரத்தை ஆக்டிவேஷன் பண்ணும். இ ஈன்றது சுவாதிஷ்டான சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணும். உ ஊ அப்படின்றது நம்ம மணிப்புரக சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணும். ஏ ஏன்றது அநாகத சக்கரத்தை ஆக்டிவேஷன் பண்ணும். ஐன்றது விசுத்தி சக்கரத்தை ஆக்டிவேஷன் பண்ணும். ஓ ஓ இது வந்து ஆக்ஞா சக்கரத்தை ஆக்டிவேஷன் பண்ணும். அடுத்தது ஔ, உச்சந்தலையில் இருக்கிற சக்கரத்தை ஆக்டிவேஷன் பண்ணும். இதில் முக்கியமானது வந்து அக்கு. அக்கு தான் இதில் ரகசியம். இது வந்து வள்ளலார் சொன்ன பயிற்சி. இது வள்ளலாரே இந்த பயிற்சியை பண்ணியிருக்காரு. வள்ளலாரே இதை செய்ய சொல்லி இருக்கார். இப்போ இந்த அக்கு பயிற்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, அக் அப்படின்னும்போது மேலே போய் உங்களுக்கு ஒட்டும். அந்த அக்குன்னு சொல்லி நிறுத்தணும். அக்குன்னு சொல்லி நிறுத்தணும். அக் அப்படி நிறுத்தினீங்கன்னா அக்குன்னு சொல்லி நிறுத்தின பிறகு மூச்சு காற்று கொஞ்ச நேரம் வராது. அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மூலாதாரத்திலேருந்து உச்சிக்கு நம்ம மனசை மூலாதாரத்திலேருந்து உச்சிக்கும் உச்சியிலேருந்து மூலாதாரத்துக்கும் கொண்டு வரணும். உங்களால் எத்தனை தடவை இப்படி கொண்டு போய் கொண்டு வர முடியுமோ அதை செய்யலாம். செஞ்சுட்டு இந்த அக்குன்றதை நீங்கள் ரிலீஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு புரியலைன்னா மறுபடியும் சொல்கிறேன். அக் அப்படின்றோம். அக்குன்னு சொன்னோன்னே மேலே போய் ஒட்டிக்கும். அந்த இடத்துல ஒரு உணர்வு உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த உணர்வு கிடைக்கிற இடம்தான் வந்து சொர்க்க வாசல், 10ஆம் வாசல், இதெல்லாம் வந்து அதுதான். அந்த இடத்துக்கும் உச்சிக்கும் ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு ஓட்டை ஒன்று இருக்குது. அந்த ஓட்டை வழியாக தான் உங்களுக்கு எல்லா ரகசியங்களும் நடக்கும்.
அக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த உள்நாக்குக்கு பின்னாடி 10ஆம் வாசல்னு சொல்கிற இடத்துல உணர்வு கிடைக்கும். அதுதான் அந்த பாயிண்ட்டு. எப்போ இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அக் அப்படின்னு சொன்னீங்கன்னா மேலே ஒட்டிக்கோ. திருப்பி அதை விடக்கூடாது. நீங்கள் விட்டிங்கன்னா காற்று உள்ளே போகும். அந்த கொஞ்ச நேரம் அந்த அக்குன்னு சொல்லிவிட்டு நிறுத்தினீங்கன்னா கொஞ்ச நேரம் காற்று வந்து அப்படியே நிற்கும். அந்த டைமில் மூலாதாரத்துக்கும் உச்சிக்கும் எத்தனை தடவை உங்கள் மனசை வந்து கொண்டு போயிட்டு வர முடியுமோ அத்தனை தடவை கொண்டு போயிட்டு வரணும். அதுக்கப்புறம் வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த அக்கு பயிற்சியோட ரகசியம். இதை ஏன் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. எல்லோரும் அக்கு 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 அக்குன்றாங்க. ஆனால் அக்குன்னு சொன்ன பிறகு என்ன நடக்குதுன்றதை கவனிக்கணும். அதுதான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். அக்குன்ன உடனே அப்படியே நீங்கள் நிற்கணும், காற்று வராத. அந்த நேரத்தில் மூலாதாரத்துக்கும் உச்சிக்கும் மனசை கொண்டு போயிட்டு கொண்டு போயிட்டு கொண்டு வரணும். மூலாதாரத்துக்கு உச்சிக்கு போகணும், உச்சியிலேருந்து மூலாதாரத்துக்கு வரணும், மறுபடியும் மூலாதாரத்துக்கு உச்சிக்கு போகணும், உச்சியிலேருந்து மூலாதாரத்துக்கு வரணும். இதுதான் வந்து இந்த பயிற்சியோட முக்கியமான விஷயம். சாதாரணமாக வெறும் அக்கு அக்கு அக்குன்னீங்கன்னா அது வேலை செய்யாது. அக்குன்னு சொல்லி நிறுத்தி அந்த நேரத்தில் மனசால் மூலாதாரத்துக்கும் உச்சிக்கும் நீங்கள் காற்றை மேலேயும் கீழேயும் ஏற்றி ஏற்றி இறங்கிட்டே இருக்கணும். இப்போது அக்கோட ரகசியம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த குண்டலினி ஆற்றல் வந்து உங்களுக்கு வேலை செய்கிறது உங்களுக்கு தெரியும். ஆத்ம வணக்கம். நன்றி.